வணக்கம். திருவாரூரில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை பார்ப்போம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜாவை நேரடியாக குறிவைத்து பேசியிருக்கிறார். சரி, எதற்காக, என்ன பேசினார்? வீடியோ முழுவதும் பாருங்கள். நாகைக்கு அடுத்தபடியாக விஜய் தனது பரப்புரையை தொடர்ந்து திருவாரூரில் நேற்று மாலை பிரச்சாரம் நடத்தினார். அவருக்கு அங்கு கிடைத்த உற்சாகமான வரவேற்பை சொல்லி முடியாது. வழி நெடுகிலும் மக்கள் கூட்டம், ஆரவாரம், வேல்கள் இதெல்லாம் இயல்புதான். ஒரு சிறுவனுக்கு தனது மாலையை சூட்டிய விஜய் பின்னர் திருவாரூர் நகருக்குள் வந்ததும் ஒரு பிரம்மாண்டமான மாலையை ஏற்றுக்கொண்டார். பிரச்சார வாகனத்தின் மேல் ஏறி சுற்றி நின்ற மக்கள் கடலையே பார்த்து பேசத் தொடங்கினார். அப்போதுதான் அவர் திருவாரூர் மாவட்டத்தின் வளர்ச்சி பற்றி கடும் விமர்சனத்தை தொடங்கினார். சாலை வசதிகள் கூட சரியாக இல்லை, நெல் கொள்முனையங்களில் லஞ்சம், முதல்வரின் சொந்த மாவட்டமே கருவாடாக காய்கிறது என்று கூறினார். ஆனால் இதையெல்லாம் விட அதிகமான அதிர்வை ஏற்படுத்தியது அமைச்சர் டிஆர்பி ராஜாவை குறிவைத்து அவர் செய்த விமர்சனம். பெயரை சொல்லாமலே நயமாக ஆனால் கடுமையாக தாக்கினார் விஜய். அவர் சொன்னது இதுதான்: திருவாரூர் மாவட்டத்தில் திமுக அமைச்சர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய வேலை என்னன்னு தெரியுமா? அவருக்கு எப்போதும் சிஎம் குடும்பங்களுக்கு பணிவிடை செய்வதுதான் வேலையாக இருக்கிறது. இங்குள்ள மக்களுக்கு எதையும் செய்யாமல் இருக்கிறார். அவருக்கு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர்த்துவோம். இதன் பிறகு விஜய் தனது கட்சியின் கொள்கைகளை விளக்கினார். பொய்யான தேர்தல் அறிக்கையை ஒருபோதும் கொடுக்க மாட்டோம். குடும்ப ஆதிக்கம் இல்லாத பொதுமக்கள் நலனுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படும் தமிழ்நாட்டை உருவாக்குவோம். ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, நல்லதே நடக்கும் என்று உற்சாகமாக அறிவித்தார். இதற்கு பிறகு நடந்ததுதான் மிகவும் சுவாரஸ்யம். விஜய் தனது கழுத்தில் இருந்த பச்சை துண்டை தலையில் கட்டிக்கொண்டு தொண்டர்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்டார். அவர் கேட்ட கேள்வி, இது எல்லாம் சும்மா கூடுற கூட்டமாம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க, இது என்ன சும்மா கூடுற கூட்டமா சொல்லுங்கள்? தொண்டர்கள் முழங்கினர், இல்லை. அதற்கு விஜய் பதிலளித்தார், இது சாதாரண கூட்டம் கிடையாது, இது ஆட்சி மாற்றத்திற்கான கூட்டம். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? விஜயின் இந்த தாக்குதல் சரியானதா? திருவாரூர் மக்கள் இதற்கு என்ன பதில் அளிப்பார்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். நன்றி.